Hi, I'm Dr. Thamizhselvi, dental surgeon. So இன்னைக்கு என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, எல்லா விதமான டென்டல் ட்ரீட்மெண்ட்ஸ்க்கும் EMI ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது ரொம்ப அவசியமா அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் இப்போ இருக்க டென்டல் ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கனால பேஷண்ட்ஸால் இமீடியட்டாக ஒரு ரூட் கெனால் பண்ணணுமோ, ஒரு கேப் போடணும், இல்லை பல்லை வந்து சீரமைக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து மொத்தமாக அந்த பேமெண்ட்டை கொடுத்து பண்ண முடியாத சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு நம்ம வந்து கிளிப் ட்ரீட்மெண்ட், அதே மாதிரி அலைனர்ஸ் ட்ரீட்மெண்ட், அதே மாதிரி வந்து பல் கட்டுறது, கேப்ஸ் வந்து நல்லா சேஞ்ச் பண்ணிக்கிறது, அதே மாதிரி டீத் ஒயிட்னிங் ட்ரீட்மெண்ட்ஸ், அந்த மாதிரி இருக்க எல்லா விதமான டென்டல் ட்ரீட்மெண்ட்ஸ்க்கும் EMI ஆப்ஷன்ஸ் கொடுக்குறோம். நாங்கள் எப்படி EMI ஆப்ஷன்ஸ் கொடுக்குறோன்னா, உங்களோட நாங்கள் வந்து சில பேங்க்ஸோட லிங்க் டைப் வச்சுருக்கோம். ஸோ அவங்க வந்து உங்களோட ஆதார் அண்ட் பேன் கொடுக்கும்போது அவங்க அதை ஒரு 5 to 10 மினிட்ஸில் செக் பண்ணி சொல்லுவாங்க. உங்களுக்கு ஏதாவது டென்டல் ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டால் EMI ஆப்ஷனில் பண்ணணும், ஆனால் ஒரு பர்ஃபெக்டான ட்ரீட்மெண்ட்டை பண்ணணும், நம்ம பண்ணுற ட்ரீட்மெண்ட் வந்து பர்ஃபெக்டாகவும் இருக்கணும், நம்மளுக்கு வந்து மந்த்லி பே பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸில் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எங்களோட கிளினிக் வந்து சென்னையில் இருக்குது. ஸோ சென்னை மவுண்ட் ரோட்டில் இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே அப்பாயின்மெண்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு EMI ஆப்ஷன் எலிஜிபிளான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கிளினிக்கில் எல்லா ட்ரீட்மெண்ட்ஸுக்குமே ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க. ரூட் கேனால் பண்ணுறது, பிரேசஸ் போடுறதுக்கு, கம்ஸ் ட்ரீட்மெண்ட்டுக்கு, எல்லா விதமான ட்ரீட்மெண்ட்டுக்கும். ஸோ இது யாரெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு கம் சர்ஜரி பண்ணணும், கம் ட்ரீட்மெண்ட் பண்ணணும், அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்தெல்லாம் வந்து பண்ணிக்கலாம்னா, தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து வேணால் வந்து பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து உங்களோட ஆதார், பேன், உங்களுக்கு வந்து சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கணும். இது ஏன் நான் இவ்வளோ இதாக சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேரால் டென்டல் ட்ரீட்மெண்ட்ஸ் அவாய்ட் பண்ண முடியல, தேவையில்லாமல் பற்களை இழக்கிறீங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே சின்னதாக இருக்கும்போது நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா பெரிய செலவு வைக்காது. பட் சப்போஸ் நம்மளுக்கு வந்து ஒரு கிளிப்பு ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது, அது ஒரு வருஷம் ட்ரீட்மெண்ட் அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து EMI ஆப்ஷன்ஸ் போய் அந்த ட்ரீட்மெண்ட்டை நம்மளோட கரெக்டான ஏஜ்லேயே நம்ம முடிச்சுக்கலாம். நம்மளோட வாயும் நம்ம வந்து ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இதை நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாகவே போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ தமிழ்நாட்டிலேருந்து எங்கே இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கிளினிக் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டென்டல் செக்கப் பண்ணிக்கலாம். இப்போ சப்போஸ் வந்து நீங்கள் கேப் போடணும், இம்ப்ளான்ட்ஸ் பண்ணணும், அது வந்து ஒரு 3 இம்ப்ளான்ட்ஸ் 5 இம்ப்ளான்ட்ஸ் பண்ணணும், அதுக்கும் நம்மக்கிட்ட ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க.
ரொம்ப ராசியான டாக்டராகவும் இருப்பாங்க. அட் the same time வந்து ட்ரீட்மெண்ட் வந்து எங்களால் பண்ண முடியும்னா நாங்கள் சொல்லுவோம். தேவையில்லாமல் நம்ம வந்து கமிட்மெண்ட்ஸ் கொடுக்கறதில்ல. The same time வந்து பல் இல்லை, ஆனால் வந்து என்னால் இம்ப்ளான்ட்ஸ் வரைக்கும் போக முடியாது, ஒரு 2-3 பல்லு போயிருக்கு, இம்ப்ளான்ட்ஸோடு எனக்கு வந்து கேப்ஸே போதும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் அதுக்கும் ஆப்ஷன்ஸ் இருக்குது. சில இடத்துல பல்லு 2-3 பல்லு இல்லை ஒரு 5-6 பல்லு கொட்டிடுச்சு, இருக்கிற பல்லில் தான் நம்மளுக்கு வந்து பல்லு கட்டணும் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பல் எடுக்காமல் நம்ம இருக்கிற பல்லையே ஒரு சப்போர்ட் வச்சு நம்ம ஃபுல் மவுத் ரீஹாபிலிட்டேஷனும் நம்ம கிளினிக்கில் பண்ணுறோம். அதுக்கும் நீங்கள் EMI options எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்கள் வீட்டில் வந்து உங்களால் உங்களுக்கு பே பண்ண முடியலன்னா உங்கள் வீட்டில் இருக்க யார் பேர்லையாவது EMI option போட்டு நம்ம ட்ரீட்மெண்ட் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். பட் அதுக்கு ஓவர் the phone காலே நீங்கள் எதுவுமே கேட்காம நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் மட்டும் ஃபோனில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேராக வந்து உங்களோட ட்ரீட்மெண்ட் பிளான் என்ன, அதுக்கு எவ்வளோ செலவாகும், அதுக்குரிய EMI options என்னன்றதை நீங்கள் டேரெக்டாக வந்தால் தான் நம்மளால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அதுவும் நான் சொல்லிடுறேன். ஸோ தமிழ்நாட்டிலேருந்து எங்கே வந்தாலும் நீங்கள் உங்களுக்கு நல்ல உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு விருப்பம் இருக்குது, உங்கள் வாயை வந்து பாதுகாக்கணும், சின்னதாக இருக்கும்போது ட்ரீட்மெண்ட் பண்ணிடணும், இல்லை கிளிப்பு போடணும், இந்த மாதிரி ரூட் கெனால் 4-5 இருக்குது, என்னால் செலவை இப்போ இமீடியட்டாக பண்ண முடியாது, ஆனால் இல்லை இப்போவே பண்ணணும், ரொம்ப வலியாக இருக்குது, அந்த மாதிரி இருக்க யாராக இருந்தாலும் வீடியோ பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க. இஎம்ஐ ஆப்ஷன்லேயே நம்ம வந்து டென்டல் ட்ரீட்மெண்ட்டை பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து ஒரு ஆட் ஆன் சர்வீஸ் மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம். எல்லாருமே இஎம்ஐயில் பண்ணுவாங்களான்னா பண்ண மாட்டாங்க. சுச்சுவேஷனுக்காக அவங்களால மாதம் மாதம் கட்டி ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடியவங்க தான் இதை பண்ணுவாங்க. ஸோ இவங்க வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்க வேண்டாம். பட் இது வந்து இப்போ மக்களுக்கு தேவைப்படுது. சில பேருக்கு ஒரு 10ல் 2 பேருக்கு வந்து இந்த ஆப்ஷன் இருந்தால் நான் உடனே பண்ணிவிடுவேன், எனக்கு இருக்கிற இந்த ஸ்டேஜில் நான் பண்ணிடுவேன், என்னால் வலி தாங்க முடியல, இல்லை இப்போ நான் இன்னும் ஒரு 1 இயர் நான் வெயிட் பண்ணணும், ஃபுல் அமௌண்ட் ரெடி பண்ணி பண்ணேன்னா நான் இமீடியட்டாக இந்த EMI option போட்டேன்னா நான் இப்போவே ஸ்டார்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு நான் வந்து ஒரு நல்ல பியூட்டிஃபுல்லான ஸ்மைல் ஒரு 1 இயர்லேயே கிடச்சிரும் அப்படின்றவங்க வந்து இந்த ட்ரீட்மெண்ட் ஆப்ஷனை எடுத்துக்கலாம். அதே மாதிரி இஎம்ஐன்றனால ஏதாவது இருக்குமா அப்படின்லாம் யோசிக்க தேவையில்லை. We have எல்லாத்துக்குமே ஒரு நல்ல டீம் வச்சுருக்கோம். எல்லா ட்ரீட்மெண்ட்டுக்கும் அது அதுக்குரிய ஸ்பெஷலிஸ்ட் பண்ணுவாங்க. பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும், காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும், மெயினாக அவங்களால அஃபோர்ட் பண்ணக்கூடிய ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு 2 இடம் கூட நீங்கள் வந்து you can get your second opinion கூட எடுத்துக்கலாம். பட் எங்களோட ட்ரீட்மெண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். டென்டல் பொறுத்த வரைக்கும் we are here for 20 வருஷமாக we are running the clinic and with speciality கேரோட பண்ணிகிட்ருக்கோம். எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் வித் போஸ்ட் ஆப்ரேட்டிவ் இன்ஸ்ட்ரக்ஷனோட நம்ம வந்து பேஷண்ட்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். எப்படி பாதுகாக்கணும், எப்படி இருக்கும், இப்போ இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணால் எவ்வளோ நாள் இருக்கும், எல்லாமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி அது லாங் டைமாக நம்ம பாதுகாத்து பார்த்து பேஷண்ட் ஃபாலோவும் பண்ணிகிட்ருக்கோம். வேறு ஏதாவது பல் சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் வந்து நம்மளோட கிளினிக் சென்னையில் இருக்குது, அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து பார்க்கலாம். Dental morning 10 to 8 வரைக்கும் கிளினிக் இருக்குது. 6 days working, Sunday by appointment நீங்கள் வரலாம். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்க யாராக இருந்தாலும் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.